Hi dudes, welcome to my channel. கறி குழம்பு சுவையில் சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற குருமா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். பொரிஞ்ச உடனே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளுங்க. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க யூஸ் பண்ணுறேன். One tablespoon garam masala add பண்ணிக்கோங்க, ஆப்ஷனல் தாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொதித்து வரத்துக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை வதக்கிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் போல் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க.
இந்த மூணு பொருள் தேங்காய் கூட சேர்த்து அரைச்சாலே இந்த குருமாவுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க.
இப்போ அரை மூடி தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேங்க. இப்போ நம்ம இந்த கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இதில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதுங்க. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் கொதிச்சாதாங்க சப்பாத்தி குருமாவுக்கு சூப்பராக இருக்கும். உப்பு கம்மியாக இருந்தால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாங்க. ரெண்டு விசில் வர வரைக்கும் பார்க்கலாம். ரெண்டு விசில் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் இறங்கின உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே டியூட்ஸ், கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு கலரி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. கறி குழம்பு சுவையில் சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற சூப்பரான சைட் டிஷ் ரெடிங்க. ஓகே டியூட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.